Hi friends, home bakers எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணியிருந்தாங்க, சிஸ் ஐசிங் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தாங்க நான் இந்த வீடியோ வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து ஐசிங் எப்பயுமே இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் வந்து க்ரீமை ஃபில் பண்ணி அப்படி தான் நான் வந்து சைட் வேர்ட்ஸில் கொடுப்பேன். அப்படி கொடுத்துட்டு நம்ம வந்து பேலட் நைஃபை வச்சு ஸ்க்ராப்பர் வச்சு பண்ணும்போது சைடில் நமக்கு ஃபினிஷிங் நீட்டாக வந்துருங்க. அப்புறம் நான் யூஸ் பண்ணுற பேலட் நைஃப் அண்ட் ஸ்க்ராப்பர் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 to 15 minutes வச்சுட்டு அப்புறம் அந்த ஈரப்பதத்தோட ஸ்க்ராப் பண்ணுவேங்க. அப்படி பண்ணும்போதும் நமக்கு நீட்டாக கிடைக்கும். அப்புறம் மேலே வந்து நமக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வரணும்னாக்கா side words right to left வந்துட்டு நான் அந்த பேலட் நைஃப் வச்சு நான் மெதுவாக ஸ்க்ராப் பண்ணிப்பேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும். சைடில் அங்கங்கே திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் விப்பிங் க்ரீம் எடுத்துட்டு சைடில் நம்ம கொடுத்துட்டு ஐசிங் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரஷ்ஷை வச்சுட்டு இந்த மாதிரி டிசைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.